ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்துல ஆபீஸ் சுத்தம் பண்ற வேலைக்காக ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர்கிட்ட சில கேள்விகள் எல்லாம் கேட்ட முதலாளி அவருடைய இமெயில் ஐடி கேட்டிருக்காரு. அவரோ, தர துடைக்கிற வேலைக்கு எதுக்கு சார் இமெயில் ஐடி எல்லாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. எந்த வேலையா இருந்தானே, கம்ப்யூட்டர் நிறுவனத்துல இருக்க போறவனுக்கு ஒரு இமெயில் ஐடி கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சிட்டாங்க. சரி, என்ன செய்யறதுன்னு யோசிச்சவரு பக்கத்து மார்க்கெட்ல இருந்து வெங்காயம் வாங்கி தெரு தெருவா விற்க ஆரம்பிச்சாரு. கையில கொஞ்சம் லாபம் நிக்கவும் அதையே தொடர்ந்து செஞ்சாரு. ஒரு நாள் மிகப்பெரிய வெங்காய வியாபாரியாவும் ஆயிட்டாரு. அப்போ ஒரு வங்கி கணக்கு ஆரம்பிக்கிறதுக்காக அந்த வங்கி ஊழியர் இவரை பாக்குறதுக்கு வந்திருந்தாரு. வங்கி கணக்கோட இணைக்கிறதுக்காக இவருடைய இமெயில் ஐடி அவர் கேட்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பான்னு அதே பதில் அவர் சொன்னாரு. ஒரு இமெயில் ஐடி கூட தெரிஞ்சுக்காமையே நீங்க இவ்வளவு தூரம் முன்னேறிட்டீங்கன்னா அப்ப அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நீங்க என்னவா இருந்திருப்பீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த வியாபாரி, அது தெரிஞ்சிருந்தா ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்துல தர தொடச்சிக்கிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். வாய்ப்புகள் விலகும் போது கவலைப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கேன்னு நினைச்சு தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்.
ஒருமுறை பார்வதி சிவனிடம், ஐயனே, கங்கையில் குளித்தால் அனைவருக்கும் மோட்சம் என்று சொல்கிறார். ஆனால் குளிக்கும் அத்தனை பேரும் மோட்சத்துக்கு வந்தால் மோட்சம் தாங்காதே என்றார். அதற்கு சிவன், ஏன் என்று சொல்கிறேன், வா என்னோடு என்று இருவரும் வயதான தோற்றத்தோடு கங்கை கரையை அடைந்தனர். அப்போது சிவன், நான் ஆற்றில் விழுவதைப் போல் நடிக்கிறேன், நீ பாவமே செய்யாதவர்கள் வந்து காப்பாற்றுங்கள் என சொல் என்றார். பார்வதியும் அவ்வாறே சொன்னாள். உடனே ஓடி வந்தவர்கள் அனைவரும் பின்வாங்கினார்கள். அப்போது எங்கிருந்தோ ஓடி வந்த இளைஞன் ஒருவன் ஓடி சென்று எம்பிரானை காப்பாற்றி கரை சேர்த்தான். மக்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. எப்படி ஒருவன் பாவமே செய்யாமல் இருக்க முடியும் என நினைத்து அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். உடனே பார்வதி, அன்னை, அப்பா, நீ பாவமே செய்யவில்லையா என வினவினார். அவன் சொன்னான், எனக்கு எதுவும் தெரியாதம்மா. கங்கையில் குளித்தால் பாவம் போகும் என கேள்விப்பட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது கங்கையில் இறங்கியவுடன் என் பாவங்கள் மறைந்து விடுமல்லவா? அப்புறம் என்னால் அவரை காப்பாற்ற முடியும் என நம்பி செய்தேன், அவ்வளவுதான் அம்மா என்றான். முதியவர் சொன்னார், குளிக்கும் அனைவரும் நம்பிக்கையோடு குளிப்பதில்லை, கடமைக்குதான் கங்கை ஸ்நானம் செய்கிறார்கள். நம்பி செய்பவர்கள் மட்டுமே மோட்சம் போக முடியும் என்பது அவர்களுக்கு தெரியாது. அதனால்தான் மோட்சம் நிரம்பவே இல்லை என சொல்லி அழைத்து சென்றார்.
இறைச்சிக்கு இணையான உணவுகள் வந்து வெஜிடேரியன்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் இருக்கு. அதாவது இறைச்சியில நிறைய நல்லா கிடைக்கிறது வந்து நார் பொருள் முக்கியமா கிடைக்கிறது. வெஜிடேரியன்ல நார் வேணும் அப்படின்னா நிறைய மெனக்கடணும். உதாரணமா ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு கிராம் ஃபைபர் வேணும். கண்டிப்பா தினசரி கீரை வந்து நல்லா ஒரு நூத்தம்பது கிராம் கீரை சாப்பிடணும். அது தவிர நார்ச்சத்துள்ள மற்ற காய்கறிகள், வெந்தயம், இந்த மாதிரி பொருட்கள் எடுத்துக்கொள்ளணும். ஆனாலும் கூட இந்த விட்டமின் பி டுவெல் மாதிரியான சத்துக்கள் வந்து இறைச்சியில மட்டும்தான் கிடைக்குது. இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி கிடையாது, பி டுவெல்க்கு இணையான சில சத்துக்கள் உடலில் உருவாகுது. பிறந்ததுல இருந்தே ஒருத்தர் வெஜிடேரியனா இருக்கிறவருக்கு பெரிஃபரல் நியூரோபதி கண்டிப்பா வரணுமே அப்படின்னா பி டுவெல் டெபிஷியன்சி கண்டிப்பா இருக்கும், வரணுமே. ரத்த சோதனையில பார்க்கும்போது அப்படி தெரியல, அவர் உள்ள அப்படி எடுக்கல, ஆனா வந்து அந்த சத்துக்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதா பாக்குறாங்க. பி டுவெல் நிறைய வேணும்னா நிறைய இப்போ வந்து இறைச்சி கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் பல்வகை பழங்களையும் காய்கறிகளையும் நீங்க எடுத்துக்கொள்றது அப்படிங்கிறது ரொம்ப சரியா இருக்கும்.
சிவபெருமான் பிறந்த கதை தெரியுமா? பார்வதி தேவியை கல்யாணம் பண்றதுக்காக சிவபெருமான் வராரு. அப்போ பார்வதி தேவியோட அப்பா அம்மா அரசரோட பரம்பரையை பத்தி சொல்றாங்க. சொல்லி முடிச்சு சிவபெருமானை பார்த்து உங்க வம்சத்தை பத்தியும் உங்க பரம்பரை பத்தியும் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அப்போ அங்கிருந்தவங்க எல்லோருமே அமைதியா இருக்கிறாங்க. யாரும் பதில் சொல்லாததை பார்த்து கோவப்பட்ட பார்வதி தேவியோட அப்பா, தாய் தந்தை தெரியாத ஒரு பையனுக்கு எப்படி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு கேக்குறாரு. அப்போ முன்னாடி வந்த நாரதர் தன் கையில் இருந்த வீணையில டங் டங்குன்னு ஒலி எழுப்பினாரு. அதை கேட்டு கோவப்பட்ட ராஜா, நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு நாரதர் சொல்றாரு, இந்த சத்தம்தான் அவர் பிறந்தது. அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. அவருக்கு தாயும் தந்தையும் இந்த சத்தம் மட்டும்தான் சொல்றாரு.
ஒரு கடையில போய் நம்ம விளக்கு வாங்கும் பொழுது, இது போன்று ஒரு விளக்கு வாங்கும் பொழுது என்னன்னு கேட்டா கண்டிப்பாக அதுல என்ன ஒரு சூட்சமம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்பட வேண்டும். இதுல லாப நஷ்டம் பார்த்து வாங்கப்பட வேண்டும். எப்படி லாப நஷ்டம் சார்? எப்படி சார் பத்து ரூபா பொருள் அஞ்சு ரூபாய்க்கா இல்ல அஞ்சு ரூபா பொருள் பாஞ்சு ரூபாய்க்கா? அப்படி கிடையாது. இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பார்க்கும் பொழுது இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது இந்த பாட்டம்ல இருந்து இந்த ஒவ்வொரு பல்லு மாதிரி இருக்கும். இந்த ஒவ்வொரு பல்லும் என்னன்னு கேட்டா லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் சொல்லிட்டு இந்த இடத்துல அந்த எண்டுல வந்து நஷ்டம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த மேல் கூறு லாபம் என்று வர வேண்டும். முதலில் இந்த பகுதியில வந்து என்னன்னு கேட்டா லாபம் என்னன்னா, இந்த இடத்துல இந்த இடத்துல வரும்பொழுது என்னன்னு கேட்டா நஷ்டம் வரணும். இந்த எண்டுல மேல கை வரும்போது லாபம் என்று வர வேண்டும். இப்படி பார்த்து அந்த விளக்கை வாங்கப்பட்டால் மட்டும்தான் அந்த வீட்டில் யோகம் ஏற்படும். இல்லை என்றால் யோகம் ஏற்படாது.